rahul காந்தியை பார்க்க நேரம் கேட்ட விஜய், திமுக கூட்டணியை உடைக்க மாஸ்டர் பிளான் போடும் தவெக. என்ன நடக்கிறது என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முக்கிய அரசியல் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் வருகின்றன. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார் என்றும் தகவல்கள் வருகின்றன. விரைவில் இந்த சந்திப்பு நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் அரசியல் களத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். மேலும் தேர்தலுக்கு தயாராகும் நோக்கில் பல்வேறு அரசியல் தலைவர்களையும் சந்தித்து ஆலோசனை நடத்த திட்டமிட்டுள்ளார். ராகுல் காந்தியுடனான சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் தேர்தல் வியூகங்கள் குறித்து விவாதிப்பதாகவும், முக்கியமாக திமுக காங்கிரஸ் கூட்டணியை உடைப்பதற்கான திட்டம் இது என்றும் கூறுகிறார்கள். விஜய் தனது அரசியல் கட்சியின் மூலம் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுத்து வருகிறார். கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக்கு பிறகு தேர்தல் தொடர்பான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கூட்டணி அமைப்பது குறித்தும் விவாதிக்கப்படலாம் என்றும் தெரிகிறது. இதனால் அரசியல் கட்சிகளிடையே எதிர்பார்ப்பையும் அதிகரித்துள்ளது. ஆனால் இந்த மீட்டிங்கிற்கு முதலில் rahul gandhi ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த மீட்டிங் நடந்தால் அது திமுகவை கடுமையாக அப்செட் ஆக்கும் என்பதால் rahul gandhi இந்த மீட்டிங்கிற்கு ஒப்புக்கொள்வாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. காங்கிரஸ் கட்சியில் சில சீனியர்கள் மட்டும் கட்சி அழிஞ்சுகிட்டு இருக்கு, காங்கிரஸ் வளரணும்னா திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே வர வேண்டும். அது மட்டுமல்ல, கூட்டணி ஆட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அதிமுக தயாராக இருக்கிறது. அந்த கட்சியுடன் நாம் கூட்டணி வைத்தால் ஆட்சிக்கு காங்கிரசும் பங்கு கிடைக்கும். ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக அரசியல் அதிகாரம் காங்கிரசுக்கு கிடைக்கவே இல்லை. அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டுமானால் தமிழக வெற்றி கழகம் அல்லது அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது அவசியம். அப்போதுதான் நமக்கு பதவி கிடைக்கும். நமக்கு அமைச்சர் பதவிகள் கிடைத்தால்தான் கட்சி வளரும் என்று சில சீனியர்கள் மேலிடத்திற்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள் என்றும், ஆனால் மேலிட பொறுப்பாளரோ கூட்டணி பற்றி எல்லாம் இப்போது பேசுவது தேவையற்ற பேச்சு, திமுகவுடன் கட்சி மேலிடத்திற்கு நல்ல நெருக்கம் இருக்கு, கூட்டணி பற்றி எல்லாம் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள் என்று சீனியர்களிடம் சொல்லிவிட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தான் ஏற்கனவே திமுக காங்கிரஸ் இடையே கடுமையான மோதல் நிலவி வருகிறது. அதோடு சேர்த்து இப்படிப்பட்ட நிலையில் தான் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தியை சந்திக்க விஜய் நேரம் கேட்டுள்ளார் என்று தகவல்கள் வருகின்றன. விரைவில் இந்த சந்திப்பு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட தொடங்கியிலிருந்து அவரது ஒவ்வொரு நகர்வும் கூர்மையாக கவனிக்கப்பட்டு வருகிறது. அவர் மக்களுக்கு என்ன செய்திகளை சொல்ல வருகிறார், அவரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து அனைவரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். இந்த சந்திப்பு அவரது அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, எனக்கு இந்த மீட்டிங் பற்றி எதுவும் தெரியாது, எந்த தகவலும் வரவில்லை, உங்களுக்கு தகவல் தெரிந்தால் சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால் உண்மையில் இருவருக்கும் இடையில் சந்திப்பு நடக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.